kannadhasan தன்னுடைய வாழ்நாள்ல எத்தனையோ கவிதைகளையும் பாடல்களையும் எழுதியிருந்தாலும் இது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இது அவர் எழுதிய முதல் கவிதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு. காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருநாக பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு காத்திருந்தேன், உம்வரவை கடைக்கண்ணால் பார்த்திருந்தேன், கண்ணில் தெரிந்திலை நீர் கனவுலகில் சஞ்சரித்தேன், அந்தி மயங்க அடிவானம் செக்கரிட அண்டை அறியாமல் ஆண்டவன் நீர் ஓடி வந்தீர், தந்தை இல்லத்தில் இல்லை தாயும் வெளிபோயிருந்தால் தகதகத்த உம் எழிலில் தன் குணத்தால் சொக்கிவிட்டேன், உம் அழகு கெண்மனத்தை ஒத்தியாய் வைத்த பின்னர் உள்ளத்தை திடப்படுத்தி ஓர் வார்த்தை கேட்டுவிட்டேன். யார் நீங்கள் என்றதற்கு ஆணழகன் என்றிருத்தீர். அதை கேட்கவில்லை, உமை அறிந்து கொண்டேன். கண்டவுடன் அத்தை மகன் போல அவசரமாய் ஓடி வந்த வித்தை தனை கூறி விரைவில் வெளியேறும் என்றேன். கண்ணே என கூவி கரத்தை பிடித்து விட்டீர். கரம் பறிக்க எத்தனித்தேன். காதல் தடுத்ததையோ கட்டி பிடித்தீர், கனிமுத்தம் கொடுத்தீர், காதற் களஞ்சியத்தை களவியினால் கட்டிவிட்டீர். பின்னர் பிரிந்த உமை பேதை இன்னும் காணவில்லை. ஒரு நாளை இன்பம் என்று உருவாக்கி விட்டதையோ ஒன்றும் புரியவில்லை. உடன் வந்து காவீரோ சொல்லாலே கொள்ளுகிறார், சோர்வு பொறுக்கவில்லை. உற்றார் உளங்களிக்க ஊராரின் வாயடைக்க பெற்றோருடன் வந்து பேதையனை காவீரோ பேதையனை காவீரோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.